அபிராமி அந்தாதி முப்பத்தொன்று. உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார் இனி என்னதற்கு? சமயங்களும் இல்லை ஈன்றெடுப்பார் ஒரு தாயும் இல்லை அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார் இனி என்னதற்கு? சமயங்களும் இல்லை ஈன்றெடுப்பால் ஒரு தாயும் இல்லை அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லல் பட இருந்தேனே நின் பாதமெனும் வாச கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நேரிழையே. ஆசை கடலில் அகப்பட்டு அருளட்ட அந்தகன் கை பாசத்தில் அல்லல் பட இருந்தேனே நின் பாதமெனும் வாச கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நேரிழையே. இழைக்கும் வினை வழியே அடுங்காலன் என்னை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் அத்த சித்தமெல்லாம் குழைக்கும் கலப குவிமுலை யாமலை கோமலமே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தேன். இழைக்கும் வினை வழியே அடுங்காலன் என்னை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் அத்த சித்தமெல்லாம் குழைக்கும் கலப குவிமுலை யாமலை கோமலமே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தேன்.
வந்தே சரணம் புகும் அடியார்க்கு வானுலகம் தந்தே பரிவொடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் நலங்கள் பருமணி ஆகமும் பாகமும் பொன் செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே. வந்தே சரணம் புகும் அடியார்க்கு வானுலகம் தந்தே பரிவொடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் நலங்கள் பருமணி ஆகமும் பாகமும் பொன் செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே. திங்கட்பகவின் மணம் நாறும் சீறடி சென்னி வைக்க எங்கட்கு ஒரு தவம் எய்தியவா எண்ணிறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ தரங்கக் கடலுள் வெண்கற் பணியணை மேல் துயில் கூரும் விழுப்பொருளே. திங்கட்பகவின் மணம் நாறும் சீறடி சென்னி வைக்க எங்கட்கு ஒரு தவம் எய்தியவா எண்ணிறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ தரங்கக் கடலுள் வெண்கற் பணியணை மேல் துயில் கூரும் விழுப்பொருளே. பொருளே பொருள் முடிக்கும் போகமே அரும்போகம் செய்யும் மருளே மருளில் வரும் தெருளே என் மனத்து வஞ்சத்து இருளேதும் இன்றி ஒளிவெளியாகி இருக்கும் உன்றன் அருளேது அறிகின்றிலேன் அம்புயாதனத்து அம்பிகையே. பொருளே பொருள் முடிக்கும் போகமே அரும்போகம் செய்யும் மருளே மருளில் வரும் தெருளே என் மனத்து வஞ்சத்து இருளேதும் இன்றி ஒளிவெளியாகி இருக்கும் உன்றன் அருளேது அறிகின்றிலேன் அம்புயாதனத்து அம்பிகையே.
கைக்கே அணிவது கண்ணலும் பூவும் கமலமன மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை விட அரவின் பைக்கே அணிவது பன்மணி கோவையும் பட்டும் எட்டு திக்கே அணியும் திருவுடையானிடம் சேர்பவளே. கைக்கே அணிவது கண்ணலும் பூவும் கமலமன மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை விட அரவின் பைக்கே அணிவது பன்மணி கோவையும் பட்டும் எட்டு திக்கே அணியும் திருவுடையானிடம் சேர்பவளே. பவள கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவள திருநகையும் துணையாயங்கள் சங்கரனை துவள பொருது துடியிடை சாய்க்கும் துணை முலையால் அவளை பணிமின் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே. பவள கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவள திருநகையும் துணையாய் எங்கள் சங்கரனை துவள பொருது துடியிடை சாய்க்கும் துணை முலையால் அவளை பணிமின் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே. ஆளுகைக்கு உன்றன் அடி தாமரைகள் உண்டு அந்தகன் பால் மீளுகைக்கு உன்றன் விழியின் கடை ஒன்று மேல் இவற்றின் மூலுகைக்கு என் குறை நின் குறையே அன்று முப்புறங்கள் மாலுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வானுதலே. ஆளுகைக்கு உன்றன் அடி தாமரைகள் உண்டு அந்தகன்பால் மீளுகைக்கு உன்றன் விழியின் கடை ஒன்று மேல் இவற்றின் மூலுகைக்கு என் குறை நின் குறையே அன்று முப்புறங்கள் மாலுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வானுதலே. வானுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்து இறைஞ்சி பேணுதற்கெண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற் கண்ணியல் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கெண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே. வாணுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்து இறைஞ்சி பேணுதற்கெண்ணிய எம்பெருமாட்டியைப் பேதை நெஞ்சில் காணுதற் கண்ணியல் அல்லாத கண்ணியைக் காணும் அன்பு பூணுதற்கெண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே. புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம்மடியார்கள் நடு இருக்க பன்னினம் சென்னியின் மேல் பத்ம பாதம் பதித்திடவே. புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம்மடியார்கள் நடு இருக்க பன்னினம் சென்னியின் மேல் பத்ம பாதம் பதித்திடவே. இடம் கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இளகி முத்து வடங்கொண்ட கொங்கை மலை கொண்டு இறைவர் வலிய நெஞ்சை நடங்கொண்ட கொள்கை நலங்கொண்ட நாயகி நல்லறவின் படம் கொண்ட அல்குல் பனிமொழி வேத பரிபுரையே. இடம் கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இளகி முத்து வடம் கொண்ட கொங்கை மலை கொண்டு இறைவர் வலிய நெஞ்சை நடங்கொண்ட கொள்கை நலங்கொண்ட நாயகி நல்லறவின் படம் கொண்ட அல்குல் பனிமொழி வேத பரிபுரையே. பரிபுர சீரடி பாசாங்குசை பஞ்ச பாணியின் சொல் திரிபுர சுந்தரி சிந்துர மேனியல் தீமை நெஞ்சில் புரிபுர வஞ்சரை அஞ்ச குனி பொறுப்பு சிலைக்கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாகத்து இருந்தவளே.
பரிபுர சீரடி பாசாங்குசை பாணி இன்சொல் பரிபுர சீரடி பாசாங்குசை பஞ்சபாணி இன்சொல் திரிபுர சுந்தரி சிந்துர மேனியல் தீமை நெஞ்சில் புரிபுர வஞ்சரை அஞ்ச குனி பொறுப்பு சிலை கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாகத்து இருந்தவளே. தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்களமாம். அவளே அவர் தமக்கு அன்னையுமாயினள் ஆகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலை இறைவியுமாம். துவலேன் இனி ஒரு தெய்வமுண்டாகமை தொண்டு செய்தேன். தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்களமாம். அவளே அவர் தமக்கு அன்னையும் ஆயினள் ஆகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலை இறைவியுமாம். துவலேன் இனி ஒரு தெய்வமுண்டாகமை தொண்டு செய்தேன். தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்து இச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிசடியேன். கண்டு செய்தால் அது கைதவமோ அன்றி செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை அன்றே. தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்து இச்சையே பண்டு செய்தால் உளரோ இலரோ அப்பரிசடியேன். கண்டு செய்தால் அது கைதவமோ அன்றி செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை அன்றே. வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது நஞ்சை உண்டு. கருக்கும் திருமிடற்றான் இடபாகம் கலந்த பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யானுன்னை வாழ்த்துவனே.
வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது நஞ்சை உண்டு கறுக்கும் திருமிடற்றான் இடபாகம் கலந்த பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யானுன்னை வாழ்த்துவனே. வாழும் படி ஒன்று கண்டு கொண்டேன் மனத்தே ஒருவர் வீழும் படியன்று வில்லும் படியன்று வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே. வாழும் படி ஒன்று கண்டு கொண்டேன் மனத்தே ஒருவர் வீழும் படியன்று வில்லும் படியன்று வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே. சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்து இமை போதிருப்பார் பின்னும் எய்துவரோ குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே. சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்து இமை போதிருப்பார் பின்னும் எய்துவரோ குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே. குரம்பை அடுத்து குடிபுக்க ஆயினும் வெங்கூற்று கெட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வளைக்கை அமைத்து அரம்பை அடுத்த அரிவைய சூழ வந்து அஞ்சல் என்பாய் நரம்பை அடுத்த இசைவடிவாய் நின்ற நாயகியே. குரம்பை அடுத்து குடிபுக்க ஆயும் வெங்கூற்று கெட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வளைக்கை அமைத்து அரம்பை அடுத்த அரிவைய சூழ வந்து அஞ்சல் என்பாய் நரம்பை அடுத்த இசைவடிவாய் நின்ற நாயகியே.
நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதினச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி ஆதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதினச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி ஆதி உடையாள் சரணம் அரண் நமக்கே.